To Salem number 1 properties. இன்றைக்கி ஒரு சூப்பரான வடக்கு கிழக்கு கார்னர் வீடு எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கொண்டலாம்பட்டி நெத்திமேடு, அதாவது கொண்டலாம்பட்டி பைபாஸ்லேருந்து ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் போகிற வழியில் நெத்திமேட்டில் அமைஞ்சிருக்க ஒரு சூப்பரான ஒரு ஃபென்டாஸ்டிக்கான பில்டிங்கு. இந்த பில்டிங்கோடைய டீட்டெயில்ஸ் சொல்லிடுறேன். ஸோ 900 அடி லேண்டில் 850 அடி பில்டிங் பண்ணியிருக்காங்க. 2 BHK house, அதாவது 2 பெட்ரூமு ஹால் கிச்சனோட ஒரு சூப்பரான நார்த் அண்ட் ஈஸ்ட்டு வடக்கு கிழக்கு கார்னர் வீடு. நிறையா பேர் கேட்டுருந்தாங்க, நம்ம கஸ்டமர்ஸ் நிறையா சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டுருந்தாங்க. ஸோ வந்து ஒரு சூப்பரான ஒரு மினி பட்ஜெட்டில் ஒரு லக்ஸரியான வீடு வேணும். ஸோ அவங்களுக்கு தான் இந்த ஒரு சூப்பரான ஒரு அற்புதமான புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னா இமிடியட்டாக சேலம் நம்பர் 1 properties கால் பண்ணி உடனடியாக உங்களுடைய ட்ரீம் ஹவுஸை நீங்கள் சொந்தமாக்கிங்க. ஒரு சூப்பரான தருணம், மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இது போன்ற வீடியோவுக்கு மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு தான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறோம். மற்றபடி என்னடா சொல்லிட்டே இருக்காங்களா அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஸோ லோன் வசதி நம்மளே பண்ணி எடுத்துருவோம். EMI option போட்டு லோன் வசதி நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் ஒரு ஜாப்பில் இருக்கீங்க, ஒரு 40,000 ரூபா 50,000 ரூபா சேலரி வந்துட்டுருக்கு, நான் ஒரு வீடு பை பண்ண போகிறேன் அப்படின்னா உங்களுக்கு EMI வசதி லோன் வசதி நம்மளே செஞ்சு கொடுத்துட்றோம். எனி பேங்க், எந்த பேங்க்கில் உங்களுக்கு லோன் வேணுமோ அந்த பேங்க்கில் நான் போட்டு கொடுத்துட்றோம். ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேலம் நம்பர் 1 ப்ராப்பர்ட்டிஸ்க்கு வாங்க. நெத்திமேடு SP office பக்கத்தில் ஒரு சூப்பரான வீடு உங்களுக்கு காத்துட்ருக்கு. ஸோ SP office பக்கத்தில் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. ஸோ நியர்பை நான் சொல்கிறேன், நெத்திமேடு பக்கத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த வீடு உங்களுக்கு தேவைன்னா இமிடியட்டாக சேலம் நம்பர் 1 properties கால் பண்ணி உடனடியாக உங்களுடைய ட்ரீம் ஹவுஸை சொந்தமாக்கிங்க. உங்களுடைய கனவு இல்லம் உங்களுக்கு சார் காத்துட்ருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. இது போன்ற வீடியோவுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு சொல்லி கொடுத்துட்டிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் இமிடியட்டாக உங்களே வந்து சேர்ந்தடையும். ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு சேலம் நம்பர் 1 properties வாங்க. எங்ககிட்ட காடு, தோட்டம், இடம் மினி பட்ஜெட்டில் 2 லட்ச ரூபா 1 லட்ச ரூபாயிலேருந்து இடம் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு தேவைப்பட்டால் இமிடியட்டாக வந்து வாங்கிக்கோங்க. Thank you for வாட்சிங். மீண்டும் சந்திப்போம்.